தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தூங்குற கேப்பில் ஒரு ரெண்டு Shorts ஐ பண்ணிவிட்டு ஒரு லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கட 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 கடன்னு ரெடியானேன். அப்புறம் இந்த வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம அழுக்கு நைட்டி எடுத்து மாட்டிக்க வேண்டியது தான். நான் இருக்கிறேன். பானுமா பானுமா வாங்க, welcome welcome. நம்ம லைஃப்லாம் பானுமா வராங்க. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் இருக்கிறேன், இருக்கிறியா அப்படி செல்லம். ஓகே கீர்த்தனம்மா, நான் வந்து அமிச்ச ரெக்கார்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற பாருங்க. நேற்று நீங்கள் கால் பண்ண உடனே வீடியோ காலும் அட்டன் ஆகலை, நார்மல் காலும் அட்டன் ஆகலை, எதுவுமே அட்டன் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிச்சேன். நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு வரல போல். பேசாமல் டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்கலாம். பானுமா பான் பானுமாக்கு மட்டும் அக்கா வந்து எப்படி சொல்கிறது, ஹார்ட்டாக போட்டு அனுப்புகிறாங்க. எனக்கும் ஒரு ஹார்ட் அனுப்புங்க. ஹாய் அக்கா, வாய்ப்பே மின்னல் இங்கேயும் தலைவி. வாப்பா மின்னல் இங்கேயும் தலைவி. கருப்பு ச அஞ்சலி வாங்க. நான் அஞ்சலி நினச்சிட்டே இருந்தேன். சரி லைவ் நம்ம இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் பேச போகிறோம், அதுக்கடி அஞ்சலியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அக்காவோட பேசுவீங்களா? இப்போ பேசலை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மாதம் ஆயிடுச்சு பேசி. நான் வந்து என்னை பற்றி உண்மையாக சொல்ல ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பேசலை. ஆனால் வந்து தம்பியும் கொஞ்சுவாங்க. என் பொண்ணு வந்து இப்போ ஸ்கூலுக்கு லேட் ஆகிட்டு பார்த்தீங்களா, பாப்பா ஸ்கூல்லேருந்து அக்கா தான் கூட்டின்னு வருவாங்க. அதெல்லாம் செய்வாங்க. நேருக்கு நேர் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம். இதுக்கு முன்னாடி எப்படின்னா, நான் ஏதாவது குழம்பு சாப்பாடு வச்சேன்னா அவங்களால முடியலன்னா எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. நானுமே அங்கே போயிட்டு எதனா எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஒத்துமையான ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துச்சு. இப்போ சடனாக வந்து சம் ப்ராப்ளத்தால் பேசாமல் இருக்கோம். நாளடைவில் சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியா இருந்தாலும் ஒரே குடும்பம் கொடுத்தணும்னு ஆயிடுச்சு. சண்டை சச்சரவோடு வாழ்கிறது நல்லதில்லை. நான்லாம் எப்படி தெரியுங்களா, சும்மா கொஞ்சமாக கோச்சிக்குவேன், கொஞ்ச நாள் பொறுத்தே நான் உடனே பேசிடுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். பானுமா ஆர்மி, உங்கள் ஸ்மைல் சூப்பராக இருக்குன்னா thank you thank you. என்ன சூப்பராக இருக்குன்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் இந்த அம்முக்குட்டி தான் போல. Thank you thank you Seenu Seenu Raj அக்கா. உங்கள் பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், சாரிக்கா. ஆஹா பானுமா, என்னோட சிரிப்பு பாருங்க. நிறைய பேர் என் பல்ல வச்சு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் என் சிரிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பிள்ளை அமுச்சிருக்கு. அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் யாராவது யூடியூப் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்களோட நார்மலான லைஃப் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொன்னேன்னா கஷ்டப்படுவோம். இது வந்து ஒரு ஒரு நாள் வந்து அச்சீவ் பண்ணி எல்லாமே கிடைக்கும். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீடமாக இருந்திருப்போம், சந்தோஷமாக இருந்திருப்போம். அது எல்லாமே இழந்துருவோம். மீ மீடியாவுக்கு முன்னாடி வேணால் நம்ம சிரிக்கிற மாதிரி ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி உட்காந்து ரொம்ப வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேட்டா என்ட்ரி ஒர்க் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஹாய் ஹாய் பானுமா, டைம் ஆயிடுச்சு போல பானுமாக்கு. உனக்கு என்னடா குறைச்சல், எனக்கு என்னடா குறைச்சல், அது வாழ்க்கை தான் பானுமா எனக்கு குறைச்சல். நானே என்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன், அவ்வளோதான். சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி காமிச்சிக்கிறேன், வேற என்ன பண்றது. உனக்கு என்னப்பா தேவதை மாதிரி இருக்கிற என்னால் சத்தியமாக தாங்கவே முடியல. ஐயோ இதெல்லாம் த பார்க்கறதுக்கு என் டியர் சங்கரியை காணவில்லையே. ஸ்டாலின் ஹாய்ப்பா, ஹாய் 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 ஹாய்.
எங்கள் ஏரியாவில் கரண்ட் பிரச்சனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சொல்லிடுறேன். சார்ஜர் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் சார்ஜர் இல்லை ஃபோனில் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கேயாவது ஓரமாக ஃபோனை வச்சுட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்து ஐயோ சார்ஜர் கம்மியாகிடுச்சுன்னா வீடியோ போட முடியாதே. மெயினாக இந்த சார்ஜர் தான் அதிக நேரம் சார்ஜர் யூஸ் பண்ணுறதா இருக்குது. அதுக்கப்புறம் எனி டைம் இப்படி குழம்பு தாளிச்சா ஃபோன் எடுத்து பார்க்குறதா இருக்குது. பாத்திரம் விளக்குனா பா ஃபோன் எடுத்து பார்க்குறதா இருக்குது. துணியை துவைச்சா பா ஃபோன் எடுத்து பார்க்குறதா இருக்குது. துணியை காய வச்சா பார்க்குறதா இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ஃபோனை பார்த்துக்கினே தூங்குறதா இருக்குது. காலைல எழுந்தோடனே மொதல் வேலையே ஃபோனை எடுத்து பார்க்குறதா இருக்குது. ஏன்னா அதில் அவ்வளோ வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. ஒரு சரி என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து மைண்டுக்குள்ளே எனக்கு வந்து தோணிடுச்சு. அப்பா ஃபஸ்ட்டு லைக்கு பத்து பதிமூணு நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. Ramya ஹாய்ப்பா. ரெண்டு மூணு மெசேஜ் வந்து ஹைட் ஆயிடுச்சு, அது என்னன்னு தெரியல. படிக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. ஆமாம், புலி வாலை பிடித்தா கதையாய் மாறி. பானு மாம்சு நான் சேனல் தொடங்கி ஒரு வாரம் ஆகுது சிஸ்டர், அதை கூட ஹைட் பண்ணிடுறாங்கப்பா அம்முக்குட்டி, எதுக்குன்னு தெரியல. இப்போதான் உன்னை சென்னையில் பார்க்கலாம் என்று நினைத்தால் முடியாது போல. கண்டிப்பாக பார்க்கலாம் பானுமா. என்னை சென்னையில் நீங்கள் கூடுவாஞ்சேரி வந்துட்டா எங்கள் வீட்டுக்கு கையோடு கூட்டு வந்துடும். ஐயோ அந்த பாக்கியெல்லாம் உண்மையாலுமே நீங்கள் சொல்லுங்க எங்கே இருக்கீங்க. நான் கண்டி குழந்தைங்களாம் பெருசாகிடுச்சுன்னா நான் தைரியமாக பா பசங்களாம் வெளியே கூட்டின்னு வருவேன், கூட்டின்னு போவேன். அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உன்னை சென்னையில் பார்க்கலாம் என்று நினைத்தால் முடியாது போல. ஓகே, அந்த மெசேஜ் நிரஞ்சனா இது என்ன?